இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது வாழைக்காய் பஜ்ஜி. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். என் நான் எப்படி பண்ணுறேனோ அது மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் வந்து மைதா மாவு, அரை கிளாஸ் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். சோம்பு பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் சோடா உப்பு வந்து இதுக்கு நான் சேர்த்துப்பேன். எப்போவுமே சமையலுக்கு சேர்த்துக்க மாட்டேன், ஆனால் பஜ்ஜிக்கு மாத்திரம் நான் சேர்த்துப்பேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இது எப்படின்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வாழைக்காயில் வந்து அந்த மாவை தொட்டு போடையில் நல்லா மாவு வந்து ஒட்டி இருக்கணும் வாழைக்காயில், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வாழைக்காய் இருக்கு இல்லையா, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஏழு வாழைக்காய் எடுத்திருந்தேன். அதை தோல் சீவிட்டு கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிட்டு தான் போடணும். இல்லைன்னா அடியில் வந்து ஒட்டிக்கும், எடுக்க முடியாத அளவு ஒட்டிக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்மி பண்ணிவிட்டு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாவு இருக்கு இல்லையா, இதே மிக்ஸை வச்சு தான் நான் என்ன பண்ணுவேன்னா, வெங்காயம், அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் வந்து கத்திரிக்காய், நமக்கு என்னென்ன பஜ்ஜி வேணுமோ அந்த இதிலே நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, ஒரு கால் மணி நேரம் தான் ஆகும். இப்போ வந்து நான் வாழைக்காய் மாத்திரம்தான் பஜ்ஜியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தே வெங்காயம், அப்புறம் அப்பளம், உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இதில் பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்போ வந்து இது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். இதோட காம்பினேஷனுக்கு வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டீ. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.